ஒரு ஜாதகம் வந்து கண்ட திசை உங்களுக்கு செவ்வாராகு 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 அஷ்டமாயுடன் சேர்ந்து அங்க சந்திரனுடைய பார்வையில் இருக்கு. சந்திரன் அம்பிகை, செவ்வாய் ராகு, அங்க சனியுடைய சேர்க்கை, சந்திரன் அம்பிகை. இவங்களை காப்பாத்துறதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும்? வெட்டுடைய காளியை பார்க்கணும். அது நிலராசியா இருந்தா நிலராசியா இருந்தா அப்படி பரிகாரம் மாறிடும்.
ஓகே.
நிலராசியா இருந்தா அப்படி டோட்டலா பரிகாரம் மாறிடும். வெக்காளி அம்மனா மாறும். சரியா?
ம்.
பத்தாம் இடமா போச்சு, மாசாணி அம்மனா மாறிடும்.
சரி.
அது நிலராசியா இருந்தா. பத்தாம் இடமா இருந்து பன்னெண்டு கூடையும் தொடர்பு கொண்டா மாசாணி அம்மனா மாறிடும். ஒரு குழந்தை பிறகு எத்தனை மாசம்?
பத்து மாசம்.
பத்து மாசம். அதான் மாசாணி அம்மன்.
ஓகே.
புரியுதா இல்லையா? ஒரு ஜாதகத்துக்கு அட்டமா தேவின்னு வருது. அட்டமா தேவி, புரியுதா? எனக்கு அட்டமா சித்தி வேணும், எனக்கு மந்திரம் ஜபிக்கணும், மந்திரம் வெற்றி அடையணும். அந்த ஜாதகத்துக்கு சந்திரன் எங்க இருக்கார்? ராகி அது அச்சுக்கு வெளியில அனாதையா கிடக்காரு. ஒன்பது கூடையரும் பார்க்கிறாரு. ஒன்பது பாக்கியஸ்தானம், பெரும் பாக்கியம். அப்போ அட்டமா தேவியை பிடிக்கணும். நீங்க எங்க சுத்தி வாங்க, நான் சொல்ற பரிகாரம் ஒருத்தருக்கு வராது, மாறி வரும்.